சார் விஜய் அவர்கள் கட்சியுடைய தான் அதிகமாக தமிழ் தமிழக வெற்றிகழகத்தில் உங்களோட வளர்ச்சியை பார்த்தா அதில் எதனால அதெல்லாம் சிரிச்சுக்கணும் பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க தானே அது விமர்சனத்தை தாங்க முடியாமல் இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோம் எல்லாம் சின்ன பிள்ளைங்க பக்குவ பண்ணும் அந்த கருத்தை கருத்தாமத தெரியல ஒரு கேள்வி அண்ணன் கேக்கிறேன்னு உங்ககிட்ட கேட்கறேன் நீங்களே என் தம்பி விஜய் நீங்கள் சொல்றீங்க பாரதிய ஜனதா என் கொள்கை எதிரி திமுக என் அரசியல் எதிரின்னு தம்பி சொல்றதுல அரசியலுக்கு இந்த கொள்கைக்கு அரசியலுக்கு வேறுபாடு என்னன்னு விலைக்கு சொல்லணும் என்னை விமர்சிக்கிறீங்க அப்படி வாத்தியார் ஒரு கேள்வியை நீங்க கேட்டா பதில் சொல்லணும் வாத்தியார் கேள்வியும் பதில் சொல்லாம என்ன சார் நீங்க என்னை போய் விமர்சிக்கிறீங்க அப்படி சொல்ல முடியாது கேள்வி பொது தளத்துக்கு வந்த பிறகு பொது தளத்துல ஒரு கருத்தை வைக்கும் போது இப்படி கேள்விகள் மாற்று கருத்துக்கள் எழும் இப்ப நான் கேட்கறதுக்கு ஒண்ணு சொல்லுங்க காங்கிரஸ் பிஜேபி உங்க கொள்கை எதிரிங்கிறீங்க திமுக உங்க அரசியல் எதிரிங்கிறீங்க அப்ப திமுகவின் கொள்கையில உடன்பாடா பாரதிய ஜனதாவின் அரசியல் செயல்பாடுகள் உங்களுக்கு உடன்பாடா பிஜேபி கொள்கை எதிரினா பணம் மதிப்பிழப்பை ஆதரிச்சது ஏன் செல்லாதுன்னு ஆதரிச்சது கொள்கை எதிரின் இருபத்தி நாலு தேர்தல எழுத்து அதோட போட்டிட்டு வீழ்த்த வராதது ஏன் எத்தனை கேள்வி இருக்கு பாரதிய ஜனதா கொள்கை எதிரி என்றால் காங்கிரஸ் உங்க கொள்கை நண்பனா வருமா வராத அந்த கேள்வி உங்களுக்கு வரல எனக்கு வரும்ல தம்பித கேட்கணும்னு தோணும் காங்கிரஸ் அப்போ கொள்கை நண்பனா பிஜேபியின் கொள்கைக்கும் காங்கிரசின் கொள்கைக்கும் ஒரே ஒரு கொள்கையில வேறுபாடு காட்டுங்க இது என்னை விமர்சிக்கிற தம்பிதங்கைகளுக்கு சேர்த்துதான் ஒரே ஒரு வேறுபாடு காட்டுங்க இந்த காங்கிரஸின் பொருளாதார கொள்கை என்ன பிஜேபியின் பொருளாதார கொள்கை இல்ல காங்கிரசின் வெளியுறவு கொள்கை என்ன இந்த பாரதிய ஜனதாவின் வெளியுறவு கொள்கை இல்ல காங்கிரசின் பாதுகாப்பு கொள்கை பிஜேபி பாதுகாப்பு கொள்கை காங்கிரஸின் வரிவிதிப்பு கொள்கை பிஜேபி வரி விதிப்பு இதுதான் ஜிஎஸ்டி கொண்டு வந்தது இதுதான் நீட்டை கொண்டு வந்தது இதுதான் என்னையே கொண்டு வந்தது உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் இதுல எந்த இடத்துல காங்கிரசின் மருத்துவ கொள்கை பாரதிய ஜனதாவின் மருத்துவ கொள்கை ஒரே கொள்கை தான் கட்சிக்கு பேர் வெவ்வேற திரும்ப திரும்ப சொல்றேன் கொடியில் கொள்கையில என்ன மாறாது அதே தான் திமுக அதிமுகவுக்கும் உங்களுக்கு விளக்கணும் பாரதிய ஜனதா என் கொள்கை எதிரின்னு நீங்க சொல்லும் போது அப்ப காங்கிரஸ் உங்க கொள்கை நண்பனாங்கிற கேள்வி அதுவா வந்துடும் அப்ப காங்கிரஸ் உங்க கொள்கை நண்பனா பண்ணா பிஜேபி கொள்கை தான் காங்கிரஸ் காங்கிரஸ் கொள்கை தான் பிஜேபி அப்ப இது எதிரின்னா இது நண்பனா ஒரே கொள்கை தானே எப்படி இட்லி எனக்கு பிடிக்காது தோசை பிடிக்கும்னா மாவு ஒண்ணு தானே ராஜா ராஜா தோசைக்குன்னு தனி மாவு இல்லையா ராஜா அதே உளுந்தா அதே அரிச்சு சிரிக்காத கேள்வி அண்ணன் கேட்டா இது சிரிக்கிறதுக்கு சொல்ல சிந்திக்கிறதுக்கு சொல்றேன் அப்ப என்னத்தையாவது ஒன்ன பேச வைக்க கூடாது கொள்கைக்கு அரசியலுக்கு வேறுபாடு விளக்கி சொல்லணும் கொள்கைனா இந்த இடத்துல திமுக அரசியலை ஏதுக்கிறேன் கொள்கையை ஏற்கிறேன்னு வந்துருது கொள்கை வேற அரசியல் வேற இல்ல கொள்கை தான் அரசியல் கொள்கையை செயல்படுத்தும் போது அரசியல் இது வருது நீங்க போட்டு அது இப்படி பேசும்போது இப்ப நம்ம ஒண்ணு கேள்வி கேட்கிறோம் தம்பி பேசும்போது என்னுடைய மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறப்பல சமூக நீதி மதத்தை வச்சு இருந்துச்சா வகுப்புவாரி வாரி பிரதிநிதித்துவம் அதுக்கு பேரு சாதியை வச்சு சமூக நீதிங்கிற கோட்பாடே போறது எந்த சாதியை வச்சு எனக்கு கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தை மறுத்தியோ மறுத்தியோ இருந்தியோ அதே சாதியின் அடிப்படையில் போராடி பெற்ற உரிமைக்கு பேர் தான் சமூக நீதி வகுப்பாரி பிரதிநிதித்துவம் புரியுதா இடப்பகிர்வு இடப்பங்கீடு இட ஒதுக்கீடுங்கிற இடஒதுக்கீடுங்கிற சொல்ல நாங்கிறோம் அது அந்த இடத்துல மதச்சார்பற்ற சமூக நீதி எங்க வருது மதச்சார்புள்ள சமூக நீதி இப்ப சாதிய சாதி இழிவை ஒழிக்கணும் தீண்டாமை கொடுமையை ஒழிக்கணும்னு நாங்க போராடினோம்னா அது இருக்கு தீண்டாமை கொடுமை இருக்கு அதை ஒழிக்க போராடுறோம் இப்ப மத சார்பற்ற சமூக நீதினு நீங்க சொல்லும் போது மத சார்புள்ள சமூக நீதின்னு ஒண்ணு இருக்கா கேக்குறதுக்கு சொல்லுங்க இருக்கா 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 அப்ப நீங்க மதச்சார்பற்ற சமூக நீதியில் இஸ்லாமியர் கருத்தவருக்கு இட பகிர்வு இட பங்கீடு இருக்கா இல்லையா உங்க ஆட்சியில அதுக்கு பதில் இருக்கா அப்ப இந்துவா ஏற்றுக்குற இங்க தேவர் தேவேந்தர் நாடார் எல்லாம் இருக்கா இல்ல கவுண்டர் வன்னியர்லாம் இந்துன்னு இருக்கிறான் அவனுக்கு உங்க ஆட்சியில் இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா இப்ப என்னத்தையாவது நீங்க வாட்டுக்கு மாநாட்டில் பேசும்போது சாதி மதம் மொழி இனம் என்று பிரிக்கிறார்கள் அப்படின்னு மொழி இனம்னு பிரிக்கிறாங்க போதே அடிப்படை அரசியல தெரியலன்னு வந்திருக்கு ஏன்னா உலகம் முழுமைக்கும் மொழியின் அடிப்படையில தான் எல்லா தேசிய இனங்களும் அரசியலை செய்யுது அரசியலுங்கிற சொல்ல மொழியிலன்னா இல்ல என்கிட்ட அரசியல் அவன்கிட்ட பாலிடிக்ஸ் அது மொழி தானே

டிவேலரா அயர்லாந்துக்கு தனி நாடு கேட்டதே மொழி வழிதான் இங்கிலீஷ் மொழி இனம்னு இனம் ஐரோப்பிய நாடு பூரா மரம் தானே கிறிஸ்தவம் தானே நாடு பிரிஞ்சு சொல்லுங்களேன் நார்வே ஸ்வீடன் டென்மார்க் ஜெர்மனி பிரான்ஸ் எல்லாம் ஒரே நாடா இருக்க வேண்டியதானே தம்பி ஏன் தம்பி ஏன் ஏன் சொல்ல முடியுதா அப்ப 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 சும்மா வந்து மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னா ஒருத்தன் முன்னாடி நிக்கிறான் இவன் நிக்கிறவன் இங்க இருக்கிற ஆளுகளை பார்த்து அரசியல் செய்ய வந்தவில்ல இவ உலக பெருந்தலைவன் பிரபாகரின் மகன் இதுக்கு முன்னாடி காமராஜர் கக்கன் சிவானந்தன் சிங்கார வேளரு உங்களுக்கு புரிதா மறைமலையடிகள் அண்ணன் தங்க கியாபிஸ்வநாதன் முத்துராமலிங்க தேவர் வாகு சிதம்பரனார் இங்க ராமசாமி படையாச்சு இந்த மாதிரி பெரும் பெரும் என் முன்னவன் இருக்கான்ல அவனெல்லாம் கரைச்சு குடிச்சு வாய்ச்சி நேய்ச்சு படிச்சு அவன் ஒரு பாதை போட்டு வச்சிருக்கான் அதுல போயிட்டு இருக்கேன் அப்ப குறுக்க குறுக்க தவி ஓடிக்கிட்டு இருந்தா கேள்வி வரும் நீங்க கேட்க மாட்டீங்க அவர் கேட்க மாட்டீங்க உனக்கு அன்ன ஒருத்தருக்கு அவங்க கே பண்ணல ஏ என்னப்பா அதுக்கு அர்த்தம்னு அப்புறம் விமர்சிக்கிறாரு அவங்க எல்லாம் பேசுறாங்க அப்படின்லாம் அப்படி பேசக்கூடாது இப்ப நீங்க என்னை விமர்சிக்கிற தங்கி தமிழ்சியில் பதில் சொல்றது இதுக்கு பதில் சொல்லும் பதில் சொல்லிட்டு அப்புறம் நீங்க வந்து இப்ப திமுகவா ஒழிக்கணும் சரி ஓலிக்கணும் அதுக்கு என்ன சொல்றீங்க குடும்ப ஆட்சிங்கிறீங்க அப்படின்னா முதல்ல யாரை ஒழிக்கணும் மன்னர் ஆச்சின்னா காங்கிரசத்தான் ஒழிக்கணும் இந்த வாரிசு அரசியல் குடும்ப அரசியல் மண் அந்த தொடர்ச்சி வரசியல தொடங்கி வச்சு இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கிற காங்கிரஸ் காங்கிரஸ்காரங்க தான் புரியுது அப்ப அதையும் பேசல இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் கேரளாவில் வயநாட்டில் நின்னாரு சகோதரர் ராகுல் காந்தி அவர் வேற இடத்துக்கு போயிடுறாரு அந்த கேரளால வேற காங்கிரஸ்ல ஒரு தங்கச்சியே இல்லையா அவர் தங்கச்சியை தான் கொண்டாந்து நிறுத்துவாரே இதை கேப்பியா இதை கேள்வி கேப்பில அப்புறம் திமுக அது ஒழிக்கிறோம் ஒழிக்கிறோம் அதையும் ஒழிக்கணும் இதையும் ஒழிக்கணும்னு சொல்லணும் அப்ப கருத்துல நியாயம் இருக்கு